ஆவிய மைந்த சொல்லாய் செங்கையலா புனல் செல்வமல்கு சீர்கொள் செங்காட்டம் கொடியதனுள் தங்குள் விலங்கரி ஏந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே. பூத்து நிற்கும் புத்தாண்டே புவி விளங்க நீ வருவாய். பூத்து நிற்கும் புத்தாண்டே புவி விளங்க நீ வருவாய். இத்தரையில் இன்பங்கள் தான் பெருகி இடரில்லா வாழ்வுகள் தான் மிளிர. புத்து உணர்வு தந்து புகழோங்க நீ வைக்க பூமலரும் புத்தாண்டே புனிதமாய் வருக வருக. பூமலரும் புத்தாண்டே புனிதமாய் வருக வருக. கதிரவன் தன்னொளி தான் பரப்ப கதிர்களும் அங்கே மின்னி முழங்கி யோசையிட நெல்மணிகள் அங்கே குலுங்கி நிற்க நெய் விளக்கேற்றி உன்னை துதியும் பாட வையத்தில் வரும் வண்ண மகளே வாயார நான் பாட நீ வருக வருக. வாயார நான் பாட நீ வருக வருக. கவலைகள் தான் போக்கி காசினி ஒளிவு பெற்றே நிலைத்திரும் செல்வமாய் மக்கள் நிம்மதி தானும் பெற்றே வளர்மதியாய் நீ நின்றே காக்க வேண்டும். தை மகளே கால் பதித்து மெல்ல வருக. தை மகளே கால் பதித்து மெல்ல வருக. காணும் பேரொளியே கதிரொளியே உன்னொளியினிலே சீரும் பெற்று சிறுமையும் தானகன்றே ஊரும் உலகும் அறிய நீ நின்றதனால் உய்யும் உய்யும் வழி தந்துமே தான் பரப்பி தேனூறு வாயாய் நீ நின்றி பூத்து நிற்க திருவுளம் கொண்டு நீ திருவே கதிர்பரப்ப. வானிலம் செழித்து மரம் செடி தெளித்து விளை பயிர் விளைந்து விழுமியங்கள் தான் கூடி அளவில்லா ஆனந்த ஜோதியை தான் பற்றி ஆதிசிவனே அகிலம் காக்கும் அருப்பெரும் சோதியன்றே. சோதி திறம்பாடி உன்னை போற்றி சயசய போற்றி என்ற போது ஏற்றி உனக்கோர் விளக்கை உள்மனதில் ஒளிரவிட பூட்டிய கதவுடைத்து புகழாரம் கொட்டி நிற்க மாட்டிய துன்பமெல்லாம் அங்கு மாயமாய் மறைந்திட.
மாட்டிய துன்பமெல்லாம் அங்கு மாயமாய் மறைந்திடுமே. அஷ்டதிக்கு 16 திசையும் பரிமேகி வரும் நிலையும் வற்றாத அருவியாய் வண்ணமாய் நின்று தெளித்து நிற்க குற்றால அருவியிலே குளித்தது போல் உவகை கொள்ள நில்லாது ஓடுகின்ற ஆறு போல் மனம் நல்நிலையில் ஒழுகி நிற்க அன்பும் மரமும் அகிலத்தில் பற்றி நிற்க.